வணக்கம். இப்போ வந்துட்டு ஆஃப் பாயில் வந்து உடம்புக்கு நல்லது தானா அப்படிங்கிற கேள்வி வந்துட்டு எல்லாத்துக்குமே இருக்குது. அதாவது அவிச்ச முட்டை சாப்பிட்லாமா, ஆம்லேட் சாப்பிட்லாமா, வேக வைக்காத பச்சை முட்டையை சாப்பிட்லாமா, சாப்பிடக்கூடாதா, இந்த மாதிரி. அதாவது நம்ம நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், அந்த பச்சை முட்டையை அரைவேக்காடான முட்டைகளை தொடர்ந்து சாப்பிட்டோம் அப்படின்னா செரிமான கோளாறு, வயிற்று வலி எல்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த முட்டை பற்றி நம்ம கொஞ்சம் விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாவே இந்த சந்தேகங்கள் எல்லாமே நம்மளுக்கு வந்துட்டு நிவர்த்தி ஆகிடும். முட்டையை வந்து வேக வைக்கிறதுனால அதில் இருக்கிற உடம்புக்கு தேவையான செலினியம், ரிபோஃப்ளாஃபின் இந்த மாதிரி சத்துக்கள் வந்துட்டு குறைஞ்சிடும். அதுக்காக வந்து அரை வேக்காடான ஆஃப் பாயில் முட்டைகளை சாப்பிட்லாம், இல்லை பச்சையாக சாப்பிட்லாம் அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப தப்பு. ஆஃப் பாயிலில் வந்து முட்டை வந்து முழுமையாக வேகாதனால அதில் இருக்கிற பாக்டீரியாக்கள் வந்துட்டு முழுமையாக அழிக்கப்பட்டிருக்காது. இதை வந்து குழந்தைகள், கர்ப்பிணிகள், முதியோர்கள் வந்துட்டு சாப்பிடக்கூடாது. வேக வைக்கும்போது சத்துக்களின் அளவு குறைஞ்சாலும் நம்மளுக்கு வந்து நோய் பாதுகாப்பு தான் ரொம்ப முக்கியமே தவிர, நம்ம வந்து நோய் வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆஃப் பாயிலையும் அதாவது வேக வைக்காத முட்டையும் நம்ம கண்டினியூவாக சாப்பிட முடியாது. வெரைட்டியை விரும்புகிறவங்க வேணால் ஆஃப் பாயிலுக்கு பதிலாக மிளகு, வெங்காயம் சேர்க்கப்பட்ட ஆம்லெட் மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். பச்சை முட்டையில் கிடைக்கிற சத்துக்களை வந்துட்டு முழுமையாக பெற சிறந்த வழி வந்துட்டு வேக வச்ச முட்டையோட வெள்ளை கருவை அதிகமாக சாப்பிட்றது. மஞ்சள் கருவில் வந்து பார்த்திங்கன்னா கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கிறதுனால இதய நோயாளிகள், குண்டாக இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. 20,000 முட்டைகளில் பார்த்திங்கன்னா ஒரு முட்டையில் சல்மோனெல்லாங்கிற பாக்டீரியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பாக்டீரியா இருக்கிற முட்டையை சாப்பிட்டோம் அப்படின்னா வாந்தி, உடம்புல வந்துட்டு நீர் வறட்சி, கடுமையான வயிற்றுப்போக்கு இந்த மாதிரி ஏற்படும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டிசீஸ் வந்து அமெரிக்காவில் வருஷத்துக்கு சராசரியாக 360 பேர் இந்த ஒரு டிசீஸ்னால் மரணம் அடைகிறாங்களாம். சிறுவர்கள், இளைஞர்களுக்கு வந்துட்டு பொதுவாக அவங்களுக்கு வந்துட்டு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். அதனால் அவங்களுக்கு வந்து இந்த பாதிப்புனால் வர்ற காய்ச்சலோட வீரியம் குறையுது. பச்சை முட்டை சாப்பிட்றதுனால இந்த காய்ச்சல் வந்து வருது அப்படிங்கிறதுனால எதிர்ப்பு சக்தி குறைந்த முதியோர்கள் வந்துட்டு இதை சாப்பிடாம இருக்கிறது, ஐ மீன் கட்டாயம் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஜிம்மில் உடற்பயிற்சி செய்கிறவங்க பார்த்தீங்கன்னா அவங்க கண்டினியூவாக தசை வளர்ச்சிக்காக காலையில் வெறும் வயிற்றுல வந்துட்டு முட்டை சாப்பிட்றது உண்டு. இந்த மாதிரியே தொடர்ந்து பச்சை முட்டை சாப்பிட்றவங்களுக்கு பயோட்டின், வைட்டமின் பற்றாக்குறை ஏற்படுது. அதாவது முட்டையை பச்சையாக குடிக்கும்போது முட்டையோட வெள்ளைக்கருவில் இருக்கிற அவிட்டின்கிற புரதம் வந்து பயோட்டின் வைட்டமினை உடல் வந்து எடுத்துக்க விடாமல் பண்ணுது. இதனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த பயோட்டின் விட்டமின் குறைபாடு வந்துட்டு அவங்களுக்கு வரும்.
இதனால நம்மளுக்கு என்னென்ன ப்ராப்ளம்னு பார்த்திங்கன்னா, நரம்பு சம்மந்தப்பட்ட நோய்கள், சரும ஒவ்வாமை, முடி கொட்டுற பிரச்சனை, இந்த மாதிரி எல்லாம் ஏற்படும். ஸோ ஜிம் பயிற்சி செய்கிறவங்க, இந்த மாதிரி ஆணழகன் போட்டியில் இது பண்ணுறவங்கெல்லாம் தசை வளர்ச்சிக்காக முட்டை சாப்பிட்ணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக மருத்துவரோட ஆலோசனை பெற்று சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இப்போ நிறையா முட்டை ரெசிபீஸில் வந்துட்டு முட்டை வந்துட்டு வேக வைக்காமல் சேர்த்துறாங்க. ஆனால் இந்த மாதிரி பச்சை முட்டை சேர்க்கப்பட்ட உணவுகள் வந்து குழந்தைகள், 10 வயதுக்குட்பட்ட சிறுவர்கள், கர்ப்பிணி பெண்கள் சாப்பிட்றதுக்கு உகந்தது அல்ல. ஒரு முட்டையில் பார்த்தீங்கன்னா சராசரியாக 7 கிராம் புரதம், 5 கிராம் கொழுப்பு, 75 கலோரிகள், 155 மில்லிகிராம் கொலஸ்ட்ரால், 70 மில்லிகிராம் sodium, 67 milligram potassium இந்த சத்துக்கள் இருக்குது. அது போக வைட்டமின்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஏ, டி, பி காம்ப்ளெக்ஸ் இதெல்லாமே இருக்குது. உடம்புல வந்துட்டு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிற லியூட்டின், கியாக்சக்தீன் ஊட்டச்சத்துக்கள் வந்து இதில் ஜாஸ்தி இருக்குது. உடம்புக்கு தேவையான 7 அமினோ அமிலங்களும் முட்டையில் மட்டுமே நிறைவாக கிடைக்குது. அதனால் முட்டையை வந்துட்டு அவிச்சோ, மிளகு சேர்த்த ஆம்லெட்டோ, வயதை கருத்தில் வச்சுட்டு பச்சையாகவோ இந்த மாதிரி வந்துட்டு தேவைக்கேற்ப நம்ம சாப்பிட்றது நம்ம உடம்புக்கு ஆரோக்கியம். Thank you.